டிரைவரு உடச்சு விட்றாங்க. அது இந்த ரோடு மாதிரிலாம் ஜாக்கெட்டு கம்பியெல்லாம் கிடையாது.
தனி, அதனுடைய ஆற்றல் தனி. ஏன்னா எல்லாருமே ஒரு சம சிந்தனையோடு இறைவனை நாமத்தை மனதில் நினைத்துக் கொண்டு இருக்கும் பொழுது எல்லாமே நடக்கும். இந்த கலியுகத்தில இது போன்ற சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். பல யுகங்களாக இருந்தவர்கள். சமீபத்திலே வாழ்ந்தவர் காஞ்சி மகா பெரியவர். அவரும் ஒரு சித்தர் தான். அவரு என்ன மழை பெஞ்சாலும் அப்போ எதுவுமே தனிநபர் கிடையாது, இந்த உலக நன்மைக்கு தான் கிடைக்குது. அப்போ எல்லோரும் நல்லா இருக்கும்.
சனிக்கிழமை இந்த நன்னாளில் பால திரிபுர சுந்தரி நம் ஆலயத்தில் வந்து ராஜாதி ராஜாவாக, ஏன்னா இந்த சிவகங்கை பூமி ராஜாதி ராஜா ராஜேஸ்வரியுடைய பூமி. அந்த பூமியில் பராசக்தி வந்து அமர்ந்து இருப்பதால் நம்மளுக்கு காட்சி கொடுக்க முடியும். இந்த அம்பாளுடைய விசேஷம் அனைத்து சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடியது. லட்சுமியை பிரார்த்தனை பண்ணணும். நம்மளுடைய குழந்தைகள் கல்வி ஞானத்தோட விளங்க வேண்டும் அப்படின்னா குருவையும் சரஸ்வதியும் ஐகிரீவரையும் பிரார்த்தனை பண்ணுவோம். தங்களுடைய மாங்கல்ய வாக்கியம் சகல சௌபாக்கியம் இருக்க வேண்டி, தங்களுடைய கணவர்கள் எல்லாம் ஆயுஷோடு இருக்க வேண்டி, குடும்ப விருத்தியாக இருக்க வேண்டி பிரார்த்தனை பண்ணக்கூடியது பராசக்தி. இந்த மூன்று தேவியும் ஒன்று சேர்ந்த சக்தி சொரூபமே வாழை என்று அழைக்கக்கூடிய பராசக்தி அன்னை பால திரிபுர சுந்தரி. இந்த சிவகங்கைக்கு பெரிய ஒரு புண்ணியம். தாங்கள் செய்த முன்னோர்கள் செய்த அஷ்ட பிணியா இருக்கலாம், கர்ம தோஷங்களா இருக்கலாம், அனைத்தும் நிவர்த்தி ஆகி, ஏன்னா அம்பாள் வந்து இங்க உட்கார்ந்துருக்கா அப்படின்னா சாதாரண விஷயங்களை நன்னாளில் குங்கும அர்ச்சனை, மங்கள அர்ச்சனை, ஸ்வர்ண அர்ச்சனை செய்வதின் மூலமாக தங்களுக்கும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய மாங்கல்ய வாக்கியம், தனவாக்கியம், ஸ்வர்ண வாக்கியம், விஜய வாக்கியம். மகாகணபதே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ கர்ப்பாய கஜகணாய லம்போதராய மூஷியாய வக்ரதுண்டாய சிவபார்வத புத்திராய மகா
சொல்லுங்க சொல்லுங்க சாமி, சொல்லுங்க. இருக்கக்கூடிய அம்பாள். அதுலயே குழந்தை இருந்தா அப்படி நினைச்சு பாருங்களேன். குழந்தைய ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஐஸ்கிரீம் ஒரு குச்சி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா கூட முன்ன பின்ன தெரியாத ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சினா கூட, ஆணவம் என்பது கர்மாவையும் மாயையும் கொடுத்தா தெய்வத்துக்கு தெரியல. ஆனா பாண்டவர்கள் தர்ம வழியில இருந்தாலும் தெய்வம்னு புடிச்சுதான் காலை பிடிச்சிக்கிட்டாங்க. டேய் இவன் எல்லாம் வீக் டிக்கெட்டு, அஞ்சு டிக்கெட்டும் பொத்து பொத்துன்னு விழுந்துரும். அங்க நூறு பேர் பெரியாரு, கூட இருக்கணும் பெரிய பெரிய பலசாலி. ஆனா தர்மம் என்ற பாதையை பிடிச்சதுனால இறைவனே அதர்மம் பண்ணி தர்மத்தை ஜெயிக்க இருக்கான். ஒரு தர்ம வழியில ஒருத்தர் இருந்துட்டோம்னு சொன்னா எல்லாத்தையும் திறந்து நீயே கதி தாயே, நீயே பரம்பொருள்னு அவங்க அடைக்கலமானதுனாலதான் அந்த அனுகிரகம் அவங்களுக்கு கிடைச்சு. அப்ப அந்த பண்டாசுரனை வதம் பண்றதுக்கு சிவன்கிட்ட போறாங்க. ரொம்ப அட்டுழியம் பண்றான் தேவர்கள். சிவன் என்னால முடியாதா வரலாம் பெருமாள்கிட்ட போங்கன்றார். பெருமாள் என்ன சொல்றாருப்பா, சிவன் கொடுத்து நான் எப்ப அழிக்க முடியும், நீங்க படைச்சவங்கிட்ட போங்கன்ற. பிரம்மா அப்பா எனக்கு போற அம்பாள்கிட்ட கூட்டு போறாரு. கூட்டு போய் சொல்றாரு, அம்மா இது அட்டுழியம் பண்றாங்க அரக்குன்றார். சிவன் கொடுத்தவன்றான், நீ வேற சிவன் வேறையாம்மா, அவன் கொடுத்தது நீதாம்மா எடுக்க முடியும், நான் எடுக்க முடியாது இல்லைன்ற. அப்ப அம்பாள் உடனடியாக பண்டாசுரனை வதம் செய்கிறான். வதம் செய்யும் பொழுது பண்டாசுரன் ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அவனுக்கு என்ன நினைச்சிட்டான்னா, பெண்கள்னா வீக்குன்ற எண்ணம் இருக்கு, அதனால பெண் கையால சாவு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டான். அவன் அம்பாள் எவ்வளவு பெரியவோ, சிவன் தான் அம்பாள்னு தெரியாத இருபத்தோரு அரக்க குழந்தை உருவாயிடும். இப்ப தேவர்கள் சொன்னாங்க, அம்மா ஒண்ணு பெருசா இருபத்தொன்னு பெருசா. நம்ம ஒரு படத்தோட பார்ப்போம்ல, நான் எட்டாம் கிளாஸ் பாஸ், இவர் பத்தாம் கிளாஸ் ஃபெயிலுன்னு சொல்ற மாதிரி ஒன்னா இருபத்தி ஒண்ணு. இப்ப தேவர்கள் பிரச்சனை கேட்டு அவன் தப்பு பண்ணான், தண்டிக்க சொல்லி தண்டிச்சுட்டேன், இது குழந்தை, நான் தண்டிக்க மாட்டேன், என்னால முடியாதுன்றான். தேவர்கள்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க, என்ன சமாளிக்க முடியல, இருபத்தோரு பண்டாசுரன் நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. அப்ப பெருமாள் அதுக்குன்னே கிருஷ்ணனுக்கே நாராயணனுக்கே உண்டான லீலைகள் உண்டு இல்ல, அம்பாள் கருணை பண்ணுவா, கேட்கலாம், வெயிட் பண்ணுங்கன்றார், கொஞ்சம் வெயிட்டிங் போடுங்கன்றார். அவர் போய் திரும்பி நீ ரிக்வெஸ்ட் பண்ணுமான்றார்.